நல்லவனாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ரொம்ப டேஞ்சர். சினிமாலேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, ரொம்ப நல்லவனாக இருக்கிறது டேஞ்சர் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது வெறும் டயலாக் இல்லைங்க. மகாபாரதத்துலேயும் கூட ரொம்ப நல்லவனாக இருக்கிறவங்க எவ்வளோ துயரத்துக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எத்தனையோ கதாபாத்திரம் பற்றி நாம் பேசியிருக்கோம் மகாபாரதத்தில். ஆனால் நான் சொல்ல போகிற இந்த ஒரு கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு கதாபாத்திரம். அது கர்ணனா, அர்ஜுனனா, பீமனா, யாராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவரை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப மிகச்சிறந்த திறமைசாலி, முக்கியமாக உண்மையானவருங்க. எந்த சூழ்நிலையிலையும் உண்மைக்கு புறம்பான எந்த விஷயத்தையும் அவர் செய்ய மாட்டார். பாண்டவர்களை காப்பாத்துறதுல முக்கியமான ஒரு ஆளாக இருந்தார். திருதராஷ்டிரனுக்கு பல நேரங்களில் அவர் தவறான வழிக்கு செல்லும் பொழுது நல்ல புத்திமதி சொல்லி நல்வழிப்படுத்தினார். தர்ம தேவனே அவதாரம் எடுத்த அந்த மாவீரன், கிருஷ்ணரே அஞ்சிய அந்த மாவீரன் யார்? ரைட்டியஸ் மேன் இன் மகாபாரதா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் இதை பற்றி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நன்றி மக்களே.